ஒரு மனிதனை உயர்ந்த மன அமைப்பிற்குள் அவனுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகிவிட்டாலும் ஆனந்தம், உற்சாகம், உருவாக்கும் திறன், நன்றி இவைகளின் காரணமாக தான் வாழும் சமூகத்திற்கும் நாட்டிற்கும் ஒரு மிகப்பெரிய பங்களிப்பு செய்கின்ற மனிதனாக, உன்னதமானவனாக அவனை உருவாக்கும் அறிவியல் சனாதன தர்மத்தில் இருக்கின்றது. அந்த அறிவியலை பரமசிவ பரம்பொருள் எங்களுக்கு சத்தியமாக காட்டியிருக்கின்றார், சாத்தியமாக்கி காட்டியிருக்கின்றார். அதைதான் இந்த கைலாசாவாக பரமசிவ பரம்பொருள் மலர்த்தி இருக்கின்றார். அதனால ஒரு மனிதனுக்கு அவனுடைய அடிப்படை தேவைகள் முழுமையாக இலவசமாக அளிக்கப்பட்டு விட்டாலும் கூட அவன் வாழ்க்கையின் உண்மையான நோக்கத்தை அவனுக்குள் உணர்த்தி விட்டோமானால் அந்த ஜீவன் முக்த தன்மையிலிருந்து மிக உயர்ந்த உருவாக்கும் திறன், கிரியேட்டிவிட்டியும் கலையும் நன்றியும் பங்களிப்பும் பொங்கி பெருகி அதனால் உருவாகி இயங்கிக் கொண்டிருக்கும் ஆன்மீக தேசம் கைலாசா.